எம்ஜிஆரின் நூற்றி ஏழாவது பிறந்த நாள் விழா அதிமுக சார்பில் பதினேழாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. அதிமுக சார்பில் பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தேழு, இருபத்தெட்டு ஆகிய ஐந்து நாட்களில் எம்ஜிஆரின் நூற்றி ஏழாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டங்கள் கட்சி ரீதியில் செயல்பட்டு வரும் மாவட்டங்களுக்கு உட்பட்ட சட்டப்பேரவை தொகுதிகளிலும் அதிமுக செயல்பட்டு வரும் பிற மாநிலங்களிலும் நடைபெற உள்ளன என்று தெரிவிக்கப்படுகின்றது.
நம் நாட்டிலே முதல் முறையாக அரசுப் பள்ளி மாணவர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட தொழில்நுட்பங்களை பயிற்றுவிப்பதற்காக மைக்ரோசாப்ட் நிறுவனத்துடன் இணைந்து டீல்ஸ் எனும் திட்டத்தை பள்ளிக்கல்வித்துறை தொடங்கியுள்ளது. தொழில்நுட்பக் கல்வி கற்றலுக்கு துணை நிற்றல் திட்டத்தின் Technology Education and Learning Support TEALS கீழ் பதினான்கு அரசுப் பள்ளிகளில் முன்னோட்டமாக நவீன கற்பித்தல் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து அந்த திட்டத்தை நூறு பள்ளிகளில் விரிவுபடுத்துவதற்கான தொடக்க விழா நடைபெற்றது.
ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தின் சந்தை மதிப்பு பதினெட்டு லட்சம் கோடி ரூபாயை கடந்து புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. கடந்த ஓராண்டில் மட்டும் இந்நிறுவனத்தின் மதிப்பு பன்னிரண்டு சதவீதம் உயர்ந்துள்ளது. குஜராத் ஜாம்நகரில் ஐந்து ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் திருபாய் அம்பானி பசுமை ஆற்றல் கட்டமைப்பு திட்டம் இவ்வாண்டு இரண்டாம் பாதியில் தொடங்கும் என்று நேற்று முன்தினம் முகேஷ் அம்பானி அறிவித்தார். இதன் தொடர்ச்சியாக ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவன பங்கு மதிப்பு உச்சம் தொட்டுள்ளது.
நாட்டின் நீளமான மும்பை டிரான்ஸ் துறைமுக இணைப்பு கடல் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி வெள்ளிக்கிழமை திறந்து வைத்தார். இந்த பாலத்துக்கு அடல் பிகாரி வாஜ்பாய் செவ்ரி நவம்பர் சேவ் அடல் சேது எனப் பெயரிடப்பட்டுள்ளது. தெற்கு மும்பையை நவி மும்பையுடன் இணைக்கும் இந்த பாலத்தின் மூலமாக இரண்டு மணி நேர பயணம் இனி பதினைந்து இருபது நிமிடமாக குறைக்கப்படும். சுமார் இருபத்தொன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த பாலம் மும்பை சர்வதேச விமான நிலையத்துக்கும் நவி மும்பை சர்வதேச விமான நிலையத்துக்கும் இடையிலான இணைப்பை மேம்படுத்தும். ஆறு வழி கடல் இணைப்பாக இருக்கும் இந்த மும்பை டிரான்ஸ் துறைமுக இணைப்பு பாலம் சுமார் பதினாறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கிலோமீட்டர் கடலிலும் ஐந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் மீட்டர் நிலத்திலும் கட்டப்பட்டுள்ளது. இருசக்கர வாகனங்கள், ஆட்டேரோ, டிராக்டர்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ள இந்த பாலத்தில் நான்கு சக்கர வாகனங்கள் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லலாம்.
சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் அடுத்த ரெட்டிப்பட்டியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு தமிழ் மற்றும் ஆங்கிலம் என இரு பிரிவுகள் உள்ளன. இந்த பள்ளியில் மொத்தம் நூற்று முப்பத்தேழு மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளி கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஏழு மாணவர்கள் படித்து வந்த நிலையில் தமிழக அரசு மூட உத்தரவிட்டது. பின்னர் பள்ளி ஆசிரியர்களின் முயற்சி மூலம் கடந்த மூன்று ஆண்டுகளாக நூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். இதன் காரணமாக மாவட்ட அளவில் சிறந்த பள்ளிக்கான காமராஜர் விருதும் மாநில அளவில் சிறந்த எழுத்தறிவு மையத்திற்கான விருதும் பெற்று சாதனை படைத்துள்ளது.
இந்நிலையில் பள்ளியின் ஆண்டு விழாவை முன்னிட்டு பள்ளி மேலாண்மை குழு, கிராம மக்கள் மற்றும் பெற்றோர்கள் ஒன்று சேர்ந்து கல்வி சீர்வரிசை வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. இதில் பள்ளிக்கு தேவையான நோட்புக், பேனா, சேர், டேபிள் மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் என சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் பெற்றோர் சார்பில் சாரட் குதிரை வண்டியில் மேள தாளம் முழங்க கல்வி சீர்வரிசையாக வழங்கினர்.
கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தமிழக தலைநகர் சென்னையில் இருந்து அந்தமான் தலைநகர் போர்ட் பிளேர் சென்ற என் முப்பத்திரண்டு விமானம் வங்காள விரிகுடா மீது பறந்தபோது மாயமானது. அந்த விமானம் தாம்பரத்தில் இருந்து புறப்பட்ட நாற்பத்திரண்டு நிமிடங்களில் ரேடார் டிராக்கிங் பார்வையில் இருந்து மறைந்தது. இந்த சூழலில் தற்போது சென்னை கடற்கரையில் இருந்து சுமார் முன்னூற்று பத்து கிலோ மீட்டர் தொலைவில் பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனை இந்திய விமானப்படை உறுதி செய்துள்ளது. அதில் சுமார் இருபத்தொன்பது பேர் பயணம் செய்துள்ளனர். இதில் பயணித்த அனைவரும் உயிரிழந்ததாக அப்போது தெரிவிக்கப்பட்டது. ஐ முப்பத்திரண்டு விமானம் பல்வேறு உலக நாடுகள் தங்களது இராணுவ பயன்பாட்டுக்காக இந்த விமானத்தை பயன்படுத்தி வருகின்றனர். இதில் இந்தியாவும் அடங்கும். உக்ரைன் நாட்டை சேர்ந்த ஏவியன் நிறுவனம் இதனை தயாரித்துள்ளது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது முதல் இரண்டாயிரத்து பன்னிரண்டு வரை இந்த விமானம் தயாரிக்கப்பட்டது. இரட்டை என்ஜின் கொண்ட இந்த விமானம் மோசமான வானிலையிலும் இயங்கக்கூடிய தன்மை கொண்டது என சொல்லப்படுகிறது.
இளைஞர்களுக்கு மிகப்பெரிய உத்வேகமாக விளங்குபவர் விவேகானந்தர் என்று அவரது பிறந்தநாளையொட்டி ஆளுநர்கள், தலைவர்கள் புகழாரம் சூட்டியுள்ளனர். விவேகானந்தரின் பிறந்த நாளான ஜனவரி பன்னிரண்டு இம் தேதி தேசிய இளைஞர் தினமாக நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி விவேகானந்தரின் நூற்று அறுபத்தோராவது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. இதையொட்டி சென்னை கிண்டி ராஜ்பவனில் விவேகானந்தரின் சிலைக்கு முன் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த படத்துக்கு ஆளுநர் ஆர் என் ரவி மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
பொங்கல் திருநாளுக்கு முன் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற அடிப்படையில் நமது முன்னோர்கள் போகி பண்டிகையை கொண்டாடி வந்துள்ளனர். அதன்படி இயற்கை பொருட்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்தி வந்துள்ளனர். இச்செய்கையால் காற்று மாசுபடாமல் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாமல் இருந்து வந்துள்ளது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் போகி பண்டிகையின் போது ரசாயனம் கலந்த பொருட்கள் எரிப்பதால் காற்று மாசு ஏற்படுவதோடு அடர்ந்த புகை காரணமாக விமானங்கள் வருகை மற்றும் புறப்பாடுகளில் தாமதம் ஏற்படுகிறது. இது தொடர்பாக தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம் கடந்த பத்தொன்பது ஆண்டுகளாக போகி பண்டிகைக்கு முன் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடர்ந்து நடத்தி வருகிறது. இதன் காரணமாக கடந்த ஆண்டுகளில் அடர் புகையை ஏற்படுத்தும் பொருட்களை எரிப்பது பெரும்பாலும் குறைந்துள்ளது. இந்த ஆண்டும் பொதுமக்கள் புகையில்லா போகி பண்டிகையை கொண்டாட வேண்டுமென்று மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கேட்டுக் கொள்கின்றது.